இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடு பார்க்குறதுக்கு முன்னாடி சுவிஸில் இருக்கிற அண்ணா வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருந்தார். வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்கள்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக முன்னமே நாங்கள் இதை சொல்லி கொண்டு வலிக்கிடுவோம். இங்கே பார்த்தீங்களா, நல்ல முருகன், இந்தா நல்ல முருகன் நல்ல இதெல்லாம் ஏன் சொல்லுங்க. அப்போ இது வாகனத்தில் இந்த ஸ்டிக்கர் எல்லாம் இருக்குது, அந்த முன்னுக்கு இப்படி அந்த ஒட்டி விடுறது, இது வந்து நான் உரிச்சு போட்டு ஒட்டுறது. அந்த அண்ணாவே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துருக்கிறார். அதோட இங்கே பாருங்கோ, இந்தா இதெல்லாம் அந்த முன்னுக்கு தூக்கி இப்படி விடுறது, ஓம் முருகா பிள்ளையார் சொல்லி எல்லாம் போட்ட மாதிரிக்கு இப்படியெல்லாம் பாருங்க. அவர் கேட்டபடியாக நாங்கள் இதெல்லாம் விதம் விதமாக வேண்டி வச்சுருக்கிறோம். வாங்க இந்தியாவில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் பார்ப்போம். 8 கிலோ அரிசி மா கேட்டிருக்கிறார். அதோட குரக்கன்மா வந்து 1.5 கிலோ, இது வந்து அச்சுப்பலாரம் வந்து 1 கிலோ, மற்ற பைத்தம்பலாரம் வந்து 1 கிலோ, பனங்குட்டான் வந்து 1 கிலோ, மற்ற இந்த ஸ்டிக்கரும் கேட்டிருக்கிறார், அந்த சலோ டபுள் டேப் இது வந்து அந்த இதுக்கு தான் பாவிக்கிறதுக்காக. மற்ற 2 கிலோ கறித்தூள், மற்றது 1 கிலோ பகோடா அரை அரை கிலோ பேக் பண்ணி வச்சுருக்கிறோம். மற்றது வடை வந்து 1 கிலோ. இவ்வளவு தான் அந்த அண்ணா எங்கள்கிட்ட பொருள் கேட்டிருக்கார். இப்போ வந்து நாங்கள் ஒட்டேசாக அனுப்ப போகிறோம். இன்றைக்கு தீபாவளி அன்றும் இன்றைக்கு இந்த பார்சலை கொண்டே நாங்கள் அனுப்பி விட மாட்டோம், அவருக்கு வேலையோட போய் சேர்ந்துடும். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவையாண்டு நீங்கள் நினைச்சிங்களன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இனிமேல் போய் இந்த பார்சலை போட போகிறோம். என்ன தம்பி போமா?
Oh, good morning.
Okay, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடுன்னு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இந்த பாருங்க என்ன சாப்பாடு பார்க்கறதுக்கு முன்னாடி மழையெல்லாம் அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது பாருங்க. இந்த இன்றைக்கு சரியான மழை தொடங்கிடுது. இனிமே மாறி தான் எங்களுக்கு. இவ்வளோ காலம் எங்களுக்கு மழை வந்து பெருசாக பெய்யலை, இன்றைக்கு சரியான மழை அடிச்சு ஊற்றுது. அதோட இன்றைக்கு நாங்கள் கௌரி காப்பு விரதமும் கூட, அதுக்கு தான் இந்த சாப்பாடு செய்திருக்கிறோம். அதாவது என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட்டு இடியப்ப கொத்து தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். இது வந்து இந்த மழைக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். நாங்களும் விரதத்துக்கு இப்படி ஒரு சாப்பாடை செய்து சாப்பிடுவோம்னு சொல்லி இன்றைக்கு இந்த கொத்தை போட வலிக்கிறோம். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னன்னு சொல்கிறது, முதல் உரிமையாக அதில் முன்னுரிமையான்னு சொல்லலாம். அதில் சோயா மீட் தான் அந்த அந்த கொத்தை எங்களுக்கு எடுத்து தாரது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. வாங்க நாங்கள் இப்போ அந்த சோயா மீட்டு கொத்து எப்படி, சோயா மீட்டு கொத்து இல்லை, சோயா மீட்டு இடியப்ப கொத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாருங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். முதல்ல எங்களுக்கு கறிக்கு தேவை சின்ன வெங்காயம். பாருங்க, நான் இவ்வளவு வேண்டி எல்லாம் கட் பண்ணி நல்ல வடிவாக நீட்டாக கழுவி வச்சிருக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். கறிக்கு வந்து முதல் பால், மற்றது கப்பிப்பால் ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கராம்பு கருவா, மற்றது இது வந்து நாங்கள் கொத்து பிரட்டைக்குள்ள சோயா சோஸ், தக்காளி சோஸ், மற்ற முக்கியமாக சோயா மீட்டு. சோயா மீட்டை என்ன செய்து வச்சுருக்கேன்னு சொன்னால், நான் ஊற வச்சு கொஞ்சம் ஊற வச்சு அவங்களுக்கு தெரியும், நான் ஊற வச்சு புளிஞ்செடுத்து இந்த கொஞ்சம் அந்த மொறு மொறுப்பு இல்லாத மாதிரி இப்படி சொப்டா வர மாதிரிக்கு நல்ல வடிவாக பொரிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பேக்கெட் சோயா மீட்டு நான் ஒரு பேக்கெட் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஒரு பேக்கெட்
அதோட இஞ்சால லீக்ஸ், கேரட், கத்தரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீட்டாக வெட்டி அதோட உருளைக்கிழங்கும் அப்படி வெட்டி பொரிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் கொஞ்சமாக போட போகிறேன். சொன்னால் நாங்கள் வெங்காய கறி தானே போட போகிறோம், அதெல்லாம் கொஞ்சமாக வெங்காயம் பொரிச்சு வச்சிருக்கிறேன். இஞ்சால உப்பு, மற்றது கறித்தூள், வெட்டுத்தூள், மற்றது கருவேப்பமில்ல எண்ணெய், மற்ற முக்கியமாக இடியப்பம். இடியப்பத்தை இப்படி அவிச்சு இப்படி ஒரு தட்டுப்பட்டியில் நல்ல வடிவாக காய வச்சுருக்கேன். அப்போ தான் எங்களுக்கு பிச்சா அந்த நல்ல இதாக வரும். இந்த இப்போவே பீவடும் பாருங்க. இருந்தாலும் கொஞ்சம் அவிச்சு போட்டு காய வச்சால் இந்த இடியப்ப கொத்து வந்து நான் அந்த களிப்பத்தாமல் நல்ல பூ மாதிரி வரும். இனிமேல் தான் நான் பிச்சை எடுக்க போகிறேன். இப்போ வந்து அதை ஒரு பக்கமாக எல்லாம் மூடி வச்சுட்டு நாங்கள் இப்போ கறியை வைக்க வலிக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு சட்டி ஒன்று வச்சு கொள்ளுவோம். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு எண்ணெய் வந்து கொதிச்சு விடுது. முதல் வந்து கருவா என்ன இது கருவாப்பட்டை போடுவோம்.
கருவாப்பட்டை.
மற்றது வந்து கராம்பு போடுவோம். அதோட சின்ன வெங்காயம் இப்படியே வதக்கி விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லா இருக்குமென்றதுக்காக நான் கூட எண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அளவாக விடணுமெண்டா நீங்கள் அதை விட்டு கொள்ளலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். அடுத்தது வந்து நாங்கள் இந்த மாதிரி வதங்கினா பிறகு கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். இந்த கறிக்கு வந்து கடுகு சீரகம் ஒன்றும் போடக்கூடாது. என்னென்னு சொன்னால் கொத்துவலுக்குள்ள கடி வடுமன்றதுக்காக அதுகள் ஒன்றும் போடுறது இல்லை. இப்படி தான் நான் வைக்கிற மாதிரிக்கு இந்த வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து இந்த கருவேப்பிலையும் ஒரு கால் வதங்கட்டுக்கும். கிட்டத்தட்ட இது வெந்தய கறி மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் இதுக்குள்ள நாங்கள் வெந்தயம் போடுறோம் இல்லை. மற்றும்படி வெங்காய கறி என்ற அந்த வெந்தய கறியை தான் இந்த இப்படி சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி இதுக்குள்ளே வெந்தயமும் போட்டுட்டு நாங்கள் உப்புத்தூள் போட்டு பால் விட்டால் சரி வெந்தய கறி. இப்போ வச்சு நாங்கள் இந்த கப்பிப்பாலை விட்டு கொள்ளுவோம். கப்பிப்பால்ன்றது அந்த தேங்காயை இதில் ரெண்டாவதாக புளிகிற பால் தான் இது. இது தேவையான அளவு கறித்தூள், உப்பு தேவையான அளவு போடுவோம். இப்படியே கலந்து விடுவோம். ஒருக்கா கொதிக்கட்டுக்கும். இது வந்து பெரிய வேலை இல்லை இந்த கறி வைக்கிறது. இப்படியே கொதிச்சா நாங்கள் முதல் பாலை விட்டு ரக்க வேண்டியதுதான். இப்படியே ஒருக்கா நாங்கள் மூடி விடுவோம் கொதிக்கட்டுக்கும். இப்போ ஒருக்கா நாங்கள் திறந்துடுவோம். பாருங்க, நல்லா கொதிச்சாவி இது பாருங்க. இப்படியே நாங்கள் கட்டிப்பாலை விட்டுக்கொள்ளுவோம். இதை நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். அது நல்ல வடிவாக கொதித்து கொஞ்சம் பத்தின அப்புறம் நாங்கள் இதை இறக்கி கொள்ளலாம். நாங்கள் இதுக்குள்ள வந்து பழப்புளி தான் விட வேணும் கறி வைக்கிறேன்னு சொன்னால். ஆனால் நான் வந்து பழப்புளி விடாமலுக்கு இந்த மிளகாய் சோஸ் விட போகிறேன். அதை என்ன சொன்னால் விட்டால் தான் டேஸ்ட்டை தரும். நீங்கள் புளியை விடுறேன்டா விட்டுக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் மிளகாய் சோஸில் விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சமாக விடுவோம். இப்படியே நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து பாருங்க, இந்த சோஸ் எல்லாம் விட்டு எங்களுக்கு கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இந்த கறியும் வந்து நல்ல வடிவாக எங்களுக்கு தடிச்சு கொண்டு வந்துடுது. இனிமேல் வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்ததாக வந்து இடியப்பத்தை வந்து தும்பு தும்பாக பிச்சை எடுப்போம். பாருங்க, இப்படி இப்படி பிக்க வேண்டியதுதான். இந்த இது இப்படி இப்படி இருக்கும் பிக்கக்குள்ளே. இப்போ இந்த நாங்கள் போட்டு நாங்கள் கொத்து செய்யக்குள்ளே நல்ல நீட்டாக வரும். இந்த மாதிரிக்கு சும்மா உங்களோட பாட்டுக்கு பிக்க வேண்டியதுதான். நல்ல இடியப்பமும் நல்ல சொப்டாக இருக்கு என்ன.
நல்ல பஞ்சு மாதிரி இடியப்பம். இது எங்க நாங்கள் வரத்த அரிசிமா
ஓ, நல்ல வாசமாக கூடாது, நல்ல வாசமாக இடியப்பமும் கூடாது. இப்படியே நாங்கள் இந்த கறி குழம்பு போட சாப்பிடலாம் போலடாக்கா.
பிரட்டாமலே சாப்பிடலாம்.
நல்ல சொப்டாக கிடக்கு. ஆனால் இப்படி
ஆனால் பிரட்டி வைக்க இன்னொரு டேஸ்டாக இருக்கும்.
பிரட்டி இப்போ இவ்வளோ மிளக்கறியும் போக போகுதே. கத்தரிக்காய், மற்ற உருளைக்கிழங்கு, இது அது சோயா மீட் எல்லாம். சோயா மீட் தானே முக்கியம் இதில்.
முக்கியமான கதாநாயகன்.
இதில் சோயா மீட் தான் முக்கியம். இப்படி எல்லாத்தையும் பிப்போம். இப்போ எல்லாம் வடிவாக பிச்சாச்சு. வாங்கோ, இந்த மாதிரி தும்பு தும்பா எல்லாம் வடிவாக பிச்சாச்சு. இனிமேல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கொத்தை போட வலிக்கிடுவோம் வேணா.
ஓகே, இடியப்ப கொத்த தொடங்குவோம் போட.
ஓகே, இன்றைக்கு என்னத்தில் இடியப்ப கொத்து போட போகிறோம்?
இந்த உதில் அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இங்கே வேற
இந்த இதுவும் பேரும் தெரியாது. நீங்கள் எதுவும் தெரிஞ்சால் எங்களுக்கு இந்த என்ன பேருன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, வடிவாக காட்டுங்க. இது வந்து எல்லா இந்த கறிகள் அதில் எல்லாம் காய்ச்சக்கூடிய ஒரு கரண்டில் ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு என்னென்னு தெரியல உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் இது என்ன பேருன்னு சொல்லி. எங்களுக்கு உண்மையில் பேர் தெரியாது, தெரியாதுன்னு தான் சொல்ல வேணும். நான் தெரிஞ்சுட்டு பேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு தெரியும் இது இந்த பேர்கள் எல்லாம். எனக்கும் இது <laughs> தேவைப்பட்ட ஒரு ஆள் தந்தவர் தான். முதல்ல எனக்கு இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே தந்தது. நான் வந்து இதை பாவிக்காம வச்சுருந்தேன். நான் இது வந்து ரொட்டி சுடுறதுக்கெல்லாம் நல்லது. நான் ரொட்டி இதில் தான் ஒருக்கா சுட்டு இருக்கிறேன். குட்டி ரொட்டி எல்லாம் அந்த தேங்காய் பூ ரொட்டி இதில் ஒருக்கா சுட்டு எடுத்துருக்கிறேன். ஆனால் நல்லதாக வரும் இதில். அதோட கறியெல்லாம் காய்ச்சலாமா அது எனக்கு நான் இன்னும் ஒரு நாளும் இதில் ட்ரை பண்ண இல்லை. இருந்தாலும் இப்போ நாங்கள் இதை சூடாகிறதுக்கு போட்டுட்டோம். எங்களுக்கு இந்த மூடி இப்போ தேவையில்லை, மூடுறதுக்கு தான் பிறகு தேவை. இதை நாங்கள் அங்கால வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு இது கீட்டு ஆயிட்டுது. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், எண்ணெய் விடுவோமா? இந்த அளவாக எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு கூட தானே வேணும், அளவாக விடுவோம். இப்போ வந்து நாங்கள் லீக்ஸ் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இதை வதக்கி விடுவோம். கொஞ்சம் பதம் கட்டுக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போடுவோம். நாங்கள் கறிகளுக்கெல்லாம் போட்டதானே எங்களுக்கு இதுக்கு அளவாக போட்டால் காணும். இப்போ இதையும் படிவாக நாங்கள் அப்படியே வதக்கி விடுவோம். இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு கேரட் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நான் கேரட்டையும் வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெங்காயம் இவ்வளோத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். இப்படியே நாங்கள் இதையும் சேர்த்து கிண்டுவோம். அடுத்தது வந்து நாங்கள் சோயா மீட் போடுவோம். வதையும் வடிவாக சேர்த்து இப்படியே கிண்டுவோம். இப்போ நாங்கள் சோயா மீட்டுக்கெல்லாம் நல்ல வடிவாக உப்பெல்லாம் போட்டபடியாக புறும்பு புறும்பாக உப்பெல்லாம் போட தேவையில்லை. இப்போ வந்து வாங்க அடுத்ததாக வந்து நாங்கள் சோஸ் விடுவோம். தக்காளி சோஸ் விட வேணும். இந்த சோயா மீட்டுகளுக்கெல்லாம் நல்லா எடுத்து தரும். அளவாக விடுங்கோ. அதோட சோயா சோஸ் இதை எப்படியே வடிவாக கிண்டி கொள்ளுவோம். அதோட கட்டர் தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அதையும் நாங்கள் ஒரு வடிவாக கிண்டிடுவோம். பார்த்தீங்களா, அந்த சோயா மீட் டெபல் மாதிரி வந்துட்டுது. இப்போ வச்சு நாங்கள் இடியப்பத்தை போடுவோம். பாருங்க, இடியப்பத்தை இதுக்குள்ளேயே போடுவோம். இப்போ அதோட அப்படியே மேலால் கறியை விடுவோம். பாருங்க, நல்லா கறியை வந்து நல்லா தடிச்சு கொண்டு வந்துட்டு தானே இப்படி தான் இருக்க வேணுமா.
கறியை பார்த்தீங்கன்னா என்ன வடிவாக இருக்கு கறிக்கு
இப்படியே மேலால் கறியை விடுவோம். உங்களுக்கு விரும்பின மாதிரிக்கு நீங்கள் கறியை விட்டுக்கொள்ளலாம். இப்படியே நாங்கள் சேர்த்து இப்படியே கிண்ட வேண்டியதுதான். இந்த கரண்டில் பாவிக்கிறபடியாக தான் இந்த மர இதில் எடுத்து வச்சு பாவிக்கிறேன். இதான்னு சொன்னால் எங்களுக்கு நல்லதான கரண்டுகளில் பாவிக்கல நாங்கள் சில்வர் அதில் இதில் பாவிக்காமல் இப்படி பாவிச்சா நல்லது. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது வாசம்?
பார்க்கவே உண்மையாக இங்கே பாருங்க, பார்க்கவே இன்னொரு ஒரு சுவை, இந்த பார்வையிலே சுவை வழங்கும் அப்படி இருக்க மாட்டேன்.
நல்லா இருக்கு. என்ன இப்போ கறி வேணும்னா நாங்கள் விடலாம்.
சூப்பராக இருக்கு.
இங்கே கறி கணக்கே இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு கறி காணும். இது பார்த்தீங்களா அந்த உறுதியாக வந்துட்டு தானே இடியப்பம்.
அது அதுக்கு போட அப்படியே வந்துடும்.
ஆ இங்கே வேறுங்க, இது வந்து ஒரு ஒரு 3 நிமிஷமாக இப்படி கிண்டினோம்னா சரி. நான் வந்து அரிசி மாவில் செஞ்சேன். நான் சிவப்பு அரிசி மாவில், நீங்கள் வெள்ளை அரிசி மாவுலையும் இப்படி கொத்து போடலாம். இப்போ இனிமேல் சரி எங்களுக்கு முடிஞ்சுது பாருங்க. இடியப்ப கொத்து ரெடி ஆகிட்டு இனிமேல் நாங்கள் சூச்சை நிப்பாட்டி கொள்ளுவோம். ஓகே, எங்களுக்கு இது முடிஞ்சு கறியை காட்டும் கொஞ்சம் பாருங்க. கறி இவ்வளவு கூடாது. இனிமேல் வந்து நாங்கள் வேறு சாப்பாடோடையும் இந்த கறியை சாப்பிடலாம். எங்களுக்கு இது தாராளமாக காணும் கொத்து. கொஞ்சம் பாருங்க, மெல்லிசாக சுட்டு கொண்டிருக்கும் இந்த சட்டியில் கொஞ்சம் நேரம் அந்த சூடு நிற்க மட்டும் கிண்டி கொண்டிருங்கோ. என்னென்னு சொன்னால் அந்த கீழே அளவு அந்த இடியப்பம் கொஞ்சம் சூடேற என்ன செய்யும், முறுகி கொண்டு வந்து எல்லாமே சொப்டி இருக்காது. அதனால் கிள்ளி எடுங்க. இல்லைன்னு சொன்னால் வேறு பாத்திரத்துக்கு இப்போவே கிள்ளி எடுத்துருங்கோ, ரெண்டா சொப்டாக இருக்கும். பாருங்க, நல்லா சுட சுட இருக்குது. இப்படியே சாப்பிடலாம். நாங்கள் இன்னும் காப்பு கட்டையில் கட்டி முடிய தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பாருங்க என்ன உறுதியாக வந்திருக்கேன்னு, என்ன நல்ல உறுதியாக வந்துட்டுது.
பார்த்தீங்களா
என்ன அந்த இடியப்பம் எல்லாம் அந்த தனித்தனியாக வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு பிளேட்டுக்கு போடுவோமா.
தனித்தனியாக வந்துட்டு.
பார்த்தீங்களா எப்படி வந்திருக்காங்க? ஓகே, பார்த்தீங்களா எப்படி இந்த இடியப்ப கொத்து செய்தாச்சு. சூப்பராக வந்திருக்கு. எங்களுக்கு பார்க்கவே உண்மையில நல்லா இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் எல்லாத்தையும் என்னென்னு சொல்கிறது, பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு அவியலும் வந்ததுக்கு பிறகு நாங்கள் அவியலோட சேர்ந்து சாப்பிட போகிறோம். இப்படியே நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். என்ன சொன்னால் பிறகு ஒருக்கா எங்களுக்கு இது சூடாக வேணும்னு சொன்னால் ஒருக்கா போட்டுட்டு கிண்டி போட்டு அப்படியே சாப்பிடலாம். நீங்களும் உறவுகளே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் இப்படியே இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.